செப்பாப்பாப்பா, இவ்வளோட்டெல்லாம் பேச்சு வார்த்தை வச்சுக்கிட்டது தான் பெரிய தப்பா போச்சு. இப்போ கடைசி ஒரு பிரச்சனைன்னு சொன்னோன்னா எல்லாரும் விலகிட்டாளுவ. ஏதோ நம்ம தலை தான் உருளன்னு மாதிரி லாஸ்ட் நம்ம மாட்டிக்கிட்டோமே.
ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு,
இதுக்கு வேற வேற வேலை கிடையாது. சும்மா சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு ஏதோ தர்றது மாதிரியே கூப்பிடும். கிட்ட போயிட்டு என்னன்னு கேட்டா ஒன்னா இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளை வச்சு வேலை வாங்க பார்க்கும். சும்மா கிடக்கவும் செய்யாது. இதுக்கு தொல்லை தாங்க முடியலம்மா.
ஏ சின்ன பொண்ணு.
ஆ சொல்லுங்க தே.
மணி 8 ஆகுதுண்ணே, சாப்பாடு இருந்தா எடுத்துக்கிட்டு வா, வயிறு பசிக்குது. சீரியலை பார்த்துக்கிட்டே தின்னுருவேன் இல்லையா, சீக்கிரம் எடுத்துக்கிட்டு வா.
ஐயையோ, இந்த பிரச்சனையில சாப்பாடு வைக்க மறந்து போச்சே. இது வேற இப்ப சாப்பாடு கேக்குது, என்ன பண்ண?
சின்ன பொண்ணு, அம்மா கூப்பிட்டுட்டே இருக்காவ, சாப்பாடு கேட்காவ, எடுத்து கொடு போ.
ஆ இந்த எடுத்து குடுக்கேங்க.
ஆமா, ராத்திரி என்ன சமையல்?
சோறு சோறு இருக்கு.
சரி, அம்மைக்கு எடுத்து கொடு. எனக்கு நைட்டு எதுவும் வேண்டாம், சரியா?
ஏன்?
செல்வா கூப்பிட்டான், நான் போயிட்டு வந்துடுறேன். வெளியே ஏதாவது சாப்பிட்டேன்னா சாப்பிட்டு வந்துடுறேன். சின்ன பொண்ணு இருக்கத நீ அம்மையும் தின்னுங்கன்னா.
ஆ சரிங்க.
போ போ, அம்மிட்ட போய் என்ன ஏதுன்னு கேளு. கொஞ்சமாவது அம்மைக்கு பிடிச்ச மருமூலம் நடந்துக்க பாரு சின்ன பொண்ணு. போ சின்ன பொண்ணு.
சரிங்க, நான் போறேன். நீங்க வேலை இருக்குன்னா நீங்க போங்க, நான் இந்த அவையில் சாப்பாடு எடுத்து குடிக்கேன்.
கரெக்டா எடுத்து கொடு. நான் வரும்போது மறுபடியும் ஆளுக்கு ஒவ்வொரு திசையில இருக்காதுங்க. அம்மா டிவி பார்த்துட்டு இருக்காவ, கொண்டு கொடுத்துரு சின்ன பொண்ணு.
அதான் குடுக்கேன்னு சொல்லியாச்சு இல்லையாங்க, நீங்க போங்க.
சரிம்மா, போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சரி.
வரும்போது எந்த திசையில இருக்காவளோ யாருக்கு தெரியும்.
ஐயையோ, இப்ப சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியலையே.
சின்ன பொண்ணு.
வரட்ட வேற. எதே இந்தா கொண்டு வரேன்.
சீக்கிரம் கொண்டு வந்து தொலைன, வயிறு வேற பசிக்குது.
இந்தா கொண்டு வரேன், இந்தா கொண்டு வரேன். என்ன பண்ண போறா சின்ன பொண்ணு? சரி, இது வேற சீரியல் பைத்தியம் தானே. இருக்கிற சோறை போட்டு கையில கொடுத்துக்கிட்டு நம்ம வாங்கி தின்னா எனக்கு கண்டுக்கவா போகுது? போவோம், இருக்க சோறை எடுத்துக்கிட்டு போவோம். எப்பா எப்படியோ இருந்த சோறை அட்ஜஸ்ட் பண்ணி கிளவி எடுத்துட்டு வந்துட்டாரு. நமக்கு வேணா ராணியை கழட்டு வாங்கிக்கலாம்.
ஷோ சே, நம்பாத நம்பாத நம்பாத. சே, என்னத்துக்கு தான் நம்பிக்கிட்டு?
எத்தே சாப்பாடு இந்தாங்க.
கையில குடு. உன்னை பார்த்தா சீரியல் மிஸ் பண்ணவா? கையில குடு.
இந்தாங்கத்தே சாப்பிடுங்க.
ச்சே, இவனும் போன தடவை இப்படியே நம்பி நம்பியே தான் இவன் ஏமாண்டா. மறுபடியும் அறிவு இருக்கா இவளுக்கு? திரும்ப நம்பிக்கிட்டே இருக்கியா? நம்ம சொன்னா யாரு கேப்பா? வீட்டுல உள்ளதே கேட்காது.
அட சீரியல் பைத்தியமே இப்படி நிக்குது. ம் சோஃபால இருக்கிறத பாரு, குரங்கு தாவி இருந்த மாதிரி. எத்தே
பேசாம பெயிரு. இந்த சீரியல் பார்த்துட்டு இருக்கும்போது ஏதாவது எத்தே பெத்தேன்னு வந்து குழப்பிக்கிட்டு இருக்காத, அப்புறம் எனக்கு மறந்து போயிடும். பெயிரு நீ.
இல்லதே, சாப்பிட்டுக்கிட்டே பாருங்கன்னு சொன்னேன்.
அதான் சாப்பிட்டுட்டு தானே இருக்கேன். உன் வேற என்னமோ அதை மட்டும் பாரு. போ, கோவப்பட வச்சிடாத.
ஆ ஆ சரி தே, சரி.
ஐயையோ, மறுபடியுமா? ச்சே, இந்த சீரியலை பார்த்தாலே இப்படிதான், பார்க்காமலே இருக்க முடியல. ச்சே ச்சே, நம்பாத நம்பாத, அவரை நம்பாத.
ம், இது சரிப்பட்டு வராது. இதுக்கு கையிலேருந்து சாப்பாடை நம்ம வாங்கி தின்னா கூட இதுக்கு தெரியாது போல இருக்கே. மெதுவா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம், கண்டுபிடிக்குதா இல்லையானி. ம், கண்டுபிடிக்கல. சரி சின்ன பொண்ணு, நின்றுக்கிட்டே தின்னுரு. டேஸ்டாக தான் இருக்கு.
ச்சே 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 ச்சே, ஐயோ பாவம், அங்க பாரு என்ன ஆச்சுனே தெரியல.
சீரியல் பைத்தியம் அப்படியே இருக்கட்டு, நம்ம தின்னுட்டு பிளேட்டை வச்சுக்கிட்டு வந்துடுவோம்.
இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா என்னத்த கண்டுபிடிக்கிறதுக்கு? ச்சே, போட்டுட்டான் இல்லையா தொடரும்னு இனி நாளைக்கா பார்க்க முடியும். ச்சே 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 ச்சே. என்னடா என்ன இதுல நின்று பார்த்துக்கிட்டே இருக்கியா? ஏன்?
இல்லத்தே, நீங்க சீரியல் பார்க்குற அழகை ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். அழகா சீரியல் பார்க்குறீங்களே, ரசிச்சு ருசிச்சு.
ஆமா, உன்கிட்ட சாப்பாடு கேட்டேன் இல்லையா, ஏன் என்ன எடுத்துட்டு வரல?
எதே என்ன சொல்றிய? இப்பதானே சாப்பிட்டுட்டு பிளேட்டை தந்திய, நான் வச்சுக்கிட்டு வரேன்.
அப்படியா, சாப்பிட்டாச்சா? தெரியல பாரு.
பின்ன எப்படி தெரியும்? சீரியல் இல்லையா முங்கி கிடந்திய, சாப்பிட்டது கூட உங்களுக்கு தெரியல பாருங்க. அழகா சாப்பிட்டுட்டு குழம்பு நல்லா இருக்குன்னு வேற சொன்னிய.
அப்படியா சொன்னேன்? சரி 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 போ.
சரியத்தே, முதல் முறையா இன்னைக்கு தான் நான் வச்ச குழம்பு நல்லா இருக்குன்னு சொல்லிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கத்தே.
ஆ ஆ.
என்னைக்கு அந்த சீரியல் பைத்தியம் இப்படியே இருந்துச்சுன்னா நமக்கு கொண்டாட்டம் தான்.
ம், சாப்பிட்ட மாதிரி ஃபீலே ஆகலையே. சாப்பிட்ருப்பேனோ? சாப்பிட்ருப்பேன் சாப்பிட்ருப்பேன். சீரியல் பார்க்கும்போது என்ன நடக்குது யாது நடக்குன்னு நமக்கே தெரியல. சாப்பிட்ருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.